Hi friends, welcome to Nilan Study Circle. இந்த வீடியோ பதிவில் tnpsc group four எக்ஸாமினேஷனுக்கான தமிழ் முக்கிய மேற்கோள்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா sixth to tenth வரைக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் எல்லா மேற்கோள்கள் மற்றும் ஆசிரியர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம் ஒன் பை ஒன்னாக. ஸோ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் டெலிகிராம் சாரி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்துட்டு நான் டெலிகிராம் குரூப்போட லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. tnpsc group four எக்ஸாமினேஷனுக்கான டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு அதில் போயிட்டுருக்கு. ஸோ படித்து முடிச்சுட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கு அந்த டெஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு sixth to tenth Tamil முக்கிய மேற்கோள்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மேற்கோள்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா sixth அண்ட் செவன்த்தில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள். ஸோ இதில் வந்துட்டு ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஆன்சர்ஸ் எத்தனை கொஷினுக்கு எவ்வளோ ஆன்சர்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ முதல் கேள்வி பார்க்கலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இவ்வரிகளுக்குரிய ஆசிரியரை வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே sixth அண்ட் செவன்த்தில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் தான். ஸோ இதற்கான ஆன்சர் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர் பாரதியார். அடுத்த கேள்வி, தமிழின் கிளவியும் அதனோர் அற்றே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொல்காப்பியர். தமிழின் கிளவியும் அதனோர் அற்றே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் தொல்காப்பியர். அடுத்த கேள்வி, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயினும் என்னும் வரிகளுக்குரிய ஆசிரியர். ஸோ ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா இளங்கோவடிகள். நூல் வந்துட்டு சிலப்பதிகாரம் வஞ்சிக்காட்டத்தில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயினும். நெக்ஸ்ட் கொஷின், ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் ஔவையார். அடுத்த கேள்வி, நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மலக்கம் சாரி மயக்கம் உலகமாதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எலி எழிலி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ உங்களுக்கான ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கார் நாற்பது. ஆசிரியர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்ணங்கூத்தனார். அடுத்த கேள்வி, நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதிற்று பத்து. எட்டாவது கேள்வி, கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நற்றிணை. ஒன்பதாவது கேள்வி, திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று கூறியவர் யார்? ஸோ இதற்கான ஆன்சர் கபிலர். நூல் பார்த்துட்டிங்க அப்படின்னா திருவள்ளுவ மாலை. அடுத்த கேள்வி, நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலின் ஆசிரியர். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சத்திமுத்த புலவர். பதினோராவது கேள்வி, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலின் ஆசிரியர். ஸோ ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். அடுத்த கேள்வி, ஆற்றவும் ஆற்றார் சரி ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை என்ற பாடலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். அடுத்த கேள்வி, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்க அப்படின்னா நற்றிணை. அடுத்த கேள்வி, நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரிகள் இடம்பெறுவது. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா பட்டினப்பாலை. ஆசிரியர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடியலூர் உத்திரங்கண்ணனார். அடுத்த கேள்வி, பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது குறுந்தொகை. பதினாறாவது கேள்வி, பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது. பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அகநானூறு. பதினேழாவது கேள்வி, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது இவ்வரிகளின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது இவ்வரிகளுடைய ஆசிரியர் கடியலூர் உத்திரங்கண்ணனார். நூல் பார்த்துட்டிங்க அப்படின்னா பட்டினப்பாலை. அடுத்த கேள்வி, ஸோ இந்த கொஷின் ஆல்ரெடி போட்டுட்டேன். பத்தொன்பதாவது கேள்வி, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுணர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுணர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்துட்டிங்க அப்படின்னா புறநானூறு. ஸோ இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு, இதனுடைய ஆசிரியர் யார் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் கீழே டெலகிராம் குரூப்பில் வந்துட்டு நான் லிங்க் கொடுத்துருக்கேன் tnpsc டெஸ்ட் சீரீஸ்க்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க அண்ட் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இருபதாவது கேள்வி, தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவமா உனக்கும் எனக்கும் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர். தமிழே உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். ஸோ இதற்கான ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசி ஆனந்தன். அடுத்த கேள்வி இருபத்தி ஓராவது கேள்வி, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தி சந்திர மண்ட சாரி சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பாரதியார். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரும்பும் தத்தமிழ் சிறிது உளவாகும் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பவணந்தி முனிவர். நூல் பார்த்துட்டிங்க அப்படின்னா நன்னூல். அடுத்த கேள்வி, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் பாடல் வரிகளின் ஆசிரியர். வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் பாரதியார். இருபத்தி நாலாவது கேள்வி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது பாடல் வரிகளின் ஆசிரியர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது.
இதற்கான ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஸோ ஒவ்வொரு மேற்கோள்கள் படிக்கும்போதும் உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆசிரியர்களுடைய பெயர் ஞாபகத்துக்கு வந்துடணும். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இவ்வரிகளுக்குரியவர் எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே. இப்பாடல் வரிகளின் ஆசிரியர். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே. பாடல் வரிகளின் ஆசிரியர் பாரதியார். இருபத்தி ஏழாவது கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ளது. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அகநானூறு. அடுத்த கேள்வி, அருங்கலம் தருகியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம். இவ்வரிகள் இடம்பெறுவது பெருங்கழி வங்கம். அருங்கலம் தருகியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம் இவ்வரிகள் இடம்பெறுவது பதிற்றுப்பத்து. களஞ்செய் கம்மியர் வருகென கூயி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, களஞ்செய் கம்மியர் வருகென குய் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சீத்தலை சாத்தனார். நூல் பார்த்துட்டிங்கன்னா மணிமேகலை. அடுத்து முப்பதாவது கேள்வி, வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம். இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பாரதியார். அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாயோட்டி வழி தொழில் ஆண்ட உரவோன் மருக. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ளது. பாடல் வரிகளின் ஆசிரியர் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழிலாண்ட உரவோன் மருக. இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் வெண்ணி குயத்தியார். நூல் வந்துட்டு புறப்பாடல். அடுத்த கேள்வி, களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குந்து. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா புறநானூறு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது. இவ்வரிகள் இடம்பெறுவது வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது. இவ்வரிகள் இடம்பெறுவது தனிப்பாடல் திரட்டு. அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம். இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் இவ்வரிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பரிபாடல். அடுத்த கேள்வி முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் இவ்வரிகள் இடம்பெறும் நூல். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் இவ்வரிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நெடுநல்வாடை. ஆசிரியர் நக்கீரர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன. புனையா ஓவியம் புறம் போந்த போந்தன்ன இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சீத்தலை சாத்தனார். முப்பத்தி ஏழாவது கேள்வி, பொதியிலாயினும் இமயமாயினும் பதியேழு அரியா பழங்குடி இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியேழு அரியா பழங்குடி இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர் இளங்கோவடிகள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் இவ்வரிகளுக்குரிய ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்னும் வரிகள் இடம்பெறும் நூல் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நற்றிணை. நாற்பதாவது கேள்வி, கொற்கையில் பெருந்துறை முத்து எனும் வரிகள் இடம்பெறும் நூல். கொற்கையில் பெருந்துறை முத்து எனும் வரிகள் நூல் சாரி எனும் வரிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அகநானூறு. அடுத்து நாற்பத்தி ஓராவது கேள்வி, திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் திருஞான சம்பந்தர். கேள்வி, பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூதளத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூதளத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமச்சிவாய புலவர். அடுத்த கேள்வி நாற்பத்தி மூணு, வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அழகிய சொக்கநாதர். அடுத்து நாற்பத்தி நான்காவது கேள்வி, நுண்துளி தூங்கும் குற்றாலம் எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். நுண்துளி தூங்கும் குற்றாலம். ஸோ குற்றாலத்தை பற்றி யார் சொல்லியிருக்காங்க? ஆன்சர் பார்த்துட்டிங்கன்னா திருஞான சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம். அடுத்த வரிகள் நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர்.
உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் எனும் பெரு சாரி உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் மாணிக்க வாசகர். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்த கேள்வி, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி. ஸோ இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் திருஞான சம்பந்தர். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தன் பொருணை புனல் நாடு எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர். தன் பொருணை புனல் நாடு எனும் வரிகளுக்குரிய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சேக்கிழார். அடுத்த கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே எனும் வரிகள் இடம்பெறும் நூல். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே எனும் வரிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆன்சர் புறநானூறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கொஷின்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் எயித் அண்ட் நைன்த்தில் இருக்கக்கூடிய முக்கிய மேற்கோள்கள் ஒரு வீடியோவை தொகுத்து கொடுக்குறேன். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கீழே டெலி டெலகிராமில் வந்துட்டு குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். tnpsc group four எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு டெஸ்ட் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ ரிவைஸ் பண்ணுறதுக்கு அந்த டெஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.